வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு ஒரு நண்பர் வந்து ஒரு மிகப்பெரிய டவுட் அப்படின்னு ஃபோனில் கேட்குறாரு. அவர் ஆரம்பிக்கும் போதே இப்படிதான் ஆரம்பிச்சார். சார், எனக்கு வந்து ஒரு பெரிய டவுட் இருக்கு அப்படின்னாரு. சொல்லுங்க என்ன டவுட் அப்படின்போது, நான் வீடு கட்ட போறேன், ஒரு கனவு வீடு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து நிறைய டவுட் இருக்குது. அதில் பெரிய டவுட் இதுதான். எல்லாருமே வந்து சொல்றாங்க போர் வந்து வீட்டுக்கு வடகிழக்கு பகுதியில் போடணும்னு சொல்லிட்டு, அது எனக்கு வந்து வடகிழக்கு பகுதி இடம் இல்லாததுனால நான் வீட்டுக்குள்ளாரவே போட்டுக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. சரி, ஓகே, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த நண்பரை பாராட்டிட்டு அவருக்கு தீர்வு சொன்னோம். ஸோ அந்த தீர்வு வந்து ஷார்ட்டாக சொன்னோம் அவருக்கு. பட் அதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அது மக்கள் வந்து எல்லாருமே வந்து கனவு வீடு கனவு வீடு கனவு வீடுன்னு தான் சொல்றாங்க. அது நிஜமா நம்ம கொண்டு வரும்போது ஏகப்பட்ட சிக்கல்கள் தான் இருக்குன்னா அதுக்கெல்லாம் தீர்வு காணணும். அதுல முதல் வகையில வந்து இந்த வடகிழக்கு பகுதின்னு சொல்லும்போது ஜென்ரலாகவே நம்ம வந்து வாஸ்து அப்படின்னு ஒரு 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 கான்செப்டை உருவாக்கும் போதே வீட்டுக்குள்ளார பள்ளம் வரக்கூடாது, மேடு வரக்கூடாது ஆஹ் அப்படின்ற ஒரு அமைப்புல தான் உருவாக்கியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு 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 வரைமுறையை உண்டாக்கி வச்சிருக்காங்க இல்லையா, அதை நம்ம பிரேக் பண்ணி போகும்போது ஆஹ் அது ஒரு சரியான வாழ்க்கை முறையா அந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு அது ஒரு அனலைசேஷன் பண்ணும்போது ஒரு தீர்வு கிடைக்குது. ஸோ அப்போ நம்ம வீட்டுக்கு வீடு கட்ட போறோம் அப்படின்னா நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும். நம்முடைய கனவு வீடு வந்து ஒரு நிஜமான வாழ்க்கையில வரும்போது அது ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம கொடுக்கக்கூடிய வீடா இருக்கணும் அப்படின்னு நினைக்க நினைக்கிறோம்னா இந்த ரூலை வந்து பிரேக் பண்ணி போக மாட்டாங்க. அப்ப அந்த ரூல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு வீடு கட்டணும்னா நாலு பக்கமும் சுத்தி காலி இடம் அவசியம் இருந்தே ஆகணும். ஆஹ் அது வந்து ஒரு பக்கம் கம்மியா இருக்கலாம், ஒரு பக்கம் அதிகமா இருக்கலாம். அந்த கான்செப்ட் வரும்போது அப்ப எந்த பக்கம் கம்மியா இருக்கணும் எந்த பக்கம் அதிகமா இருக்கணும்னு பார்க்கும்போது வடக்கு கிழக்கு அதிகமான காலி இடம், தெற்கு மேற்கு கம்மியான காலி இடம். இப்போ வடக்கு பக்கம் இருபது அடி இருக்குதுன்னா தெற்கு பக்கம் பத்து அடி இருக்கலாம். கிழக்கு பக்கம் இருபது அடி இருக்குதுன்னா மேற்கு பக்கம் பத்து அடி இருக்கலாம். இது ஒரு உதாரணத்துக்காக நம்ம சொல்றோம். அப்ப அதே மாதிரி அந்த அதிகமான காலி இடம் ஏன் விடுறோம் அப்படின்னா, இப்போ அந்த நண்பர் கேட்டார் இல்லையா, நான் வீடு கட்ட போறோம், வடகிழக்கு பகுதியில தான் போர் போட போறேன், எனக்கு காலி இடம் இல்லை அப்படின்னும் போது நம்ம அந்த காலி இடம் இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த இடத்துல வீடு கட்டக்கூடாதுன்னு முடிவு எடுத்துக்கணும். ஒரு ஒரு அறிவுபூர்வமான மனிதர்னா வடக்கு கிழக்கு காலி இடம் நமக்கு இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வீடு கட்டுறதும் ஒண்ணு, கட்டாம அந்த இடத்துல வாழறதும் ஒண்ணு அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வரணும். அப்ப அந்த வடகிழக்கு பகுதி காலி இடம் இருக்கும்போது அந்த வடகிழக்கு பகுதியில வடக்கு சார்ந்தோ கிழக்கு சார்ந்தோ போர் போட்டுக்கலாம், தண்ணி தொட்டி கட்டிக்கலாம், கிணறு வெட்டிக்கலாம். இப்போ பொதுவாக யாரும் கிணறுலாம் வெட்டுறது இல்லை, அதெல்லாம் அந்த காலத்துல வெட்டியிருந்தாங்க. தண்ணி கயிறு போட்டு சேர்ந்து குடிச்சிருந்தாங்க, ஆரோக்கியமா இருந்தாங்க. இப்போ யாரும் அந்த கிணறுன்ற கான்செப்டுக்கு வரதில்லை. எல்லாம் போர் போடுறதாட சரி, போர் போட்டு ஈஸியாக மோட்டார் போட்டு பட்டன் தட்டினா தண்ணி வந்து விழணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டாங்க மக்கள். ஸோ அது வடகிழக்கு பகுதியில் காலி இடத்துல வீட்டுக்கு வெளியில தான் இருக்கணும். ஸோ இது வந்து அடிப்படையான விஷயம். இந்த அடிப்படையை நம்ம மீறி போனோம்னா நிச்சயமா நம்ம பாதிக்கப்படுவோம். இந்த வாஸ்து கான்செப்ட் உருவாக்கியதே வீட்டுக்கு உள்ளார கிடையாது, வீட்டுக்கு வெளியில தான் இந்த அமைப்புலாம் வரணும். ஆஹ் நீங்க பார்க்கலாம், நீங்க ஒரு பெரிய பெரிய பேலஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆஹ் அது அதுக்கு ஒரு ஒரு தனித்தனியான அமைப்பு இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு மேடான ஒரு அமைப்பு உருவாக்கி அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெயிட் வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு தெற்கு சார்ந்து மேற்கு தென்மேற்கு சார்ந்து தான் வச்சிருப்பாங்க. நீங்க நீங்க பார்க்கலாம். நீங்க வந்து இப்போ நீங்க பழைய படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏவிஎம்னு போட்டு ஒரு உருண்டையா போட்டிருப்பாங்க. அது வந்து தரைக்கு மேலதான் பண்ணியிருப்பாங்க அந்த அமைப்பு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நான் வந்து ஒரு ஒரு ஷோ ஷோ பண்ண போறேன், ஒரு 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 அழகுக்காக நான் பண்றேன் அப்படின்றாங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு தெற்கு மேற்கு தென்மேற்கு சார்ந்து தான் பண்ணணும். ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்லியிருக்கேன் அதை. ஸோ இதென்ன மக்கள் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புலாம் வந்து நமக்கு வீட்டுக்கு வெளியில தான் வைக்கணும், வீட்டுக்கு உள்ளார வைக்கவே கூடாது. ஸோ இது வந்து மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உச்ச வாசல்ன்ற அமைப்புல நம்ம வந்து வீடு கட்டி வாழணும். எதெல்லாம் உச்ச வாசல்னா வடக்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்கு ஒட்டி உச்சவாசல், கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கு ஒட்டி உச்சவாசல், தெற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்கு ஒட்டி உச்சவாசல், மேற்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கு ஒட்டி உச்சவாசல். இது ஒரு அமைப்பு. இப்ப அடுத்து நம்ம வந்து ஒரு கான்செப்ட் போறோம். இதெல்லாம் வந்து அந்த ரூல் ஆஃப் the வாஸ்து. அதுல வந்து இந்த சதுரம் செவ்வகம் என்ற அமைப்பு மிக மிக ஒரு முக்கியமான அமைப்பு. இந்த சதுரமான மனைன்னு வந்து பாத்தீங்கன்னா அது நம்பர் ஒன் மனை, நம்பர் ஒன் வீடு. சதுரமா நம்ம வீடு கட்டுறோம்னா ஒரு மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்கள் அவங்கெல்லாம் வாழ்ந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா சதுரமான அமைப்புல தான் இருந்திருக்கு, இப்பயும் இருந்துகிட்டு இருக்கு. அது அவங்களே தெரியாம கட்டுறாங்க. ஆஹ் அது வந்து அந்த கோட்டீஸ்வரர்களுக்கு தான் அது அமையும். அப்போ நம்மளும் கோட்டீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா நம்ம கட்டக்கூடிய வீடு சதுரமாக இருந்தால் சிறப்பான ஒரு அமைப்பில் நம்முடைய வாழ்க்கை தரம் இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த இப்போ அந்த இப்போ என்னால் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கிற இடமே கம்மியாக தான் இருக்குது. என்னால் வடகிழக்கு பகுதியிலே காலி இடம் இல்லைன்னு சொல்கிறேன். நான் எப்படி சதுரம் செவ்வகமெல்லாம் பார்க்க முடியும்? ஏதாவது ஒரு பக்கம் கம்மியாக இருக்கும், ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நான் வந்து வீடு கட்டலாமான்னா அது ஏற்றத்தாழ்வுள்ள வாழ்க்கையாக தான் இருக்கும் அந்த இடத்துல. பட் வேற வழியே இல்லைன்னும் போது நம்ம உயிர் வாழறதுக்கு ஏதோ கிடைக்கிற சாப்பாட்டை நான் சாப்பிட்டு நான் உயிர் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு மனை வந்து அவங்களுக்கு ஆப்டான மனையாக தான் இருக்கும். அது ஒத்தது ஒத்தது ஈர்க்குன்ற அடிப்படையில் அவங்களுக்கு அது சேர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்பு அந்த ரூல் ஆஃப் the கேமில் சதுரம் செவ்வகம் என்ற அமைப்பு மிக மிக ஒரு முக்கியமான ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த மாடிப்படி நம்ம வீட்டுக்கு அமைக்கிறோம். அதாவது அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா மாடிப்படி இல்லாமல் தான் வீடு கட்டியிருக்காங்க. ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பங்கு வாஸ்துல வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வேலையை வந்து இந்த மாடிப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் மாடிப்படி இல்லாத வீடு கட்டினீங்கன்னா நல்ல வீடு, நிச்சயமா நல்ல வாழ்க்கை இருக்கும். நீங்கள் மாடிப்படி கட்டுறீங்க அப்படின்னா வீட்டுக்கு உள்ளார எந்த உள்மூலையிலும் படி வராம வீட்டுக்கு வெளியில போட்டு வடகிழக்கு பகுதியில் வடக்கு கிழக்கு மாடிப்படி வராம வடமேற்குல வடக்கு பக்கமும், தென்கிழக்குல தெ கிழக்கு பக்கமும், தென்மேற்குல தெற்கு மேற்கு எந்த திசையில் வேணாலும் போடலாம். வீட்டுக்கு வெளியில இது வந்து ஓப்பன் படியாக தான் இருக்கணும். கேன்டிலர் டைப்ல தொங்கு படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான அமைப்புல தான் இருக்கணும். மழை பெஞ்சா அந்த படி மேலே தண்ணி விழுந்து கீழே போகணும் அது. ஸோ அது பில்லர் சப்போர்ட் இல்லாமல் இருக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் மேலே கொண்டு போய் அந்த படியை வச்சு அதுக்கப்புறம் ஏறுற மாதிரிலாம் ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அது தவறு. அதாவது காம்பவுண்ட் மேலே படி போடுறாங்கனாலே அவங்க வந்து காலி இடம் விடலைன்னு அர்த்தம். அப்புறம் எப்படி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கும்? ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. அடுத்து பார்த்தீங்கன்னா தெருக்குத்து. எல்லாருமே வந்து ஒரு தெருக்குத்து இல்லாத இடம் தான் கேட்குறாங்க. மக்கள் வந்து விரும்புறதே தெருக்குத்து இல்லாத இடம் தான் எனக்கு வேணுன்றாங்க. பட் அதில் வந்து நல்ல தெருக்குத்து இருக்குது, தவறான தெருக்குத்தும் இருக்குது. அந்த நல்ல தெருக்குத்துலாம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் நம்ம உச்ச வாசல் வைக்கிறோமோ அதுக்கு நேராக தெரு வந்தால் நல்ல தெருக்குத்து. மற்ற இடத்துல வந்துச்சுன்னா அது தவறான தெருக்குத்து தான். ஒரு மனைக்கு நான்கு பக்கமும் தெரு வந்து ஆஹ் வந்ததுன்னா அந்த மனை வந்து நல்ல மனைன்னு சொல்லலாம்.
அதில் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கும் அந்த இடத்துல வீடு கட்டி வாழறவங்களுக்கு. இப்போ ஒரு பக்கம் தான் தெரு வருது, இன்னொரு பக்கம் எனக்கு வந்து தெரு வரல அப்படின்னும் போது அது வடக்கு பக்கம் வந்து வந்தால் நல்ல தெரு, நல்ல தெருக்கூத்து. நம்முடைய வீட்டுக்கோ நம்முடைய மனைக்கோ வடக்கு பக்கம் நேராக வடக்கு பக்கம் வந்து வந்தால் அது நல்ல தெருக்கூத்து. கிழக்கு பக்கம் இருந்து வந்தாலும் நல்ல தெருக்கூத்து. மற்ற பக்கம் மேற்கு தெற்குலாம் அது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய தெருக்கூத்தாக தான் இருக்கும். அப்போது நான் ஒரு மனைக்கு நாலு பக்கமும் தெரு நேராக மனைக்கு நேர் நேராக வருது அப்படின்னா அது ஒரு நல்ல தெருக்கூத்து. ஸோ இது தாண்டி தெரு பார்வைன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது மக்கள் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. அது வந்து படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி, அது ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் தெரு பார்வைன்ற விஷயத்துல மக்கள் எல்லாருமே வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. நிறைய இழப்புகள் இருக்குது அந்த மாதிரியான வீட்டில். ஸோ அந்த தெரு பார்வையை வந்து அது சொன்னால் புரியாது. அந்த சைட்டை பார்க்கும்போது தான் அந்த தெரு பார்வை எவ்வளோ இருக்குது, அது நம்மளை பாதிக்குமா பாதிக்காதா, வீடு அங்கே கட்டலாமா வேணாமான்னு நம்ம டிசைட் பண்ண முடியும். ஸோ ஒரு வீடு கட்டும்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது, ஒரு சாதாரணமாக நான் வந்து வடகிழக்கில் காலி இடம் இல்லை, நான் போர் மட்டும் வீட்டுக்குள்ளார போட்டுக்கிறேன் அப்படின்னா, அது அப்புறம் காலி இடம் இல்லைனாலே அங்கே வீடு கட்டுறதும் ஒன்றும் கட்டாததும் ஒன்றும். அதுக்கு ம அதுக்கு பதிலாக நம்ம மரத்து நிழல்லே குடும்பம் நடத்திட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த முக்கியமான பகுதி வடகிழக்கு பகுதி. நீங்கள் எவ்வளோ தவறு இருந்தாலும் சரி, வடகிழக்கு பகுதி சுத்தமாக இருக்கும்போது, அதாவது க்ளீனாக இருக்கும்போது, வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் விட்டு வடகிழக்கு பகுதியில் வீட்டுக்கு வெளியில் போரை போட்டு உச்ச வாசல்ன்ற அமைப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தாலும் ஜெயிச்சு வெளியில் வந்துடுவீங்க. இது வந்து முற்றிலும் முற்றிலும் உண்மையான ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் உங்களை வந்து ஜெயிக்கக்கூடிய ஆளாக தான் உருவாக்கும். இந்த அந்த வடகிழக்கு பகுதி நீங்கள் சுத்தமாக வச்சுக்கினீங்கன்னா, அது வடகிழக்கு பகுதி வெற்றிக்கான பகுதி. அது புரிஞ்சுக்கணும். கரும்பு வந்து இனிக்கும்னு சொல்கிறோம். அதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அதனுடைய இனிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதில் உப்பு இருக்கா, சுகர், அதாவது இனிப்பு இருக்கா, இல்லை உப்பு கரிக்குதா, இல்லை வேற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா கரும்புலேயே ரெண்டு இருக்குது, அடிக்கரும்பு இருக்குது, முனை கரும்பு இருக்குது. அந்த அடிக்கரும்பு சாப்பிட்டீங்கன்னா இனிக்கும், முனை கரும்பு உப்பு கரிக்கும். பட் கரும்புன்னா அது ஒன்று தான். ஸோ ஒரு விஷயத்துலேயே ரெண்டு இருக்குது அப்படின்னும் போது, நான் இனிப்பு சாப்பிட்டேன்னா உப்பு சாப்பிட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ருசிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த வடகிழக்கு பகுதி வெற்றி கொடுக்குமா கொடுக்காதான்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா அதில் சந்தேகமே வேண்டாம். அது நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய பகுதி. அது வந்து இயற்கையோடு சேர்ந்த மாதிரி நீங்கள் வடகிழக்கு பகுதியை அமைச்சிக்கிங்க, நிச்சயமாக உங்களுக்கும் வெற்றி நிச்சயம். ஸோ அந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த நண்பருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு இரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எறிய முஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.